இன்றைய முக்கிய செய்திகள். புலியூர் வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாநிலத்தில் மற்றும் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு தம்பிதுரை எம்பி பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார். புலியூர் வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாநிலத்தில் மற்றும் மாவட்டத்தில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் நிறுவனர் மு. தம்பிதுரை எம்பி நினைவு பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார். சிறப்புரையாற்றுகையில் மாணவர்களுக்கு கல்வி, ஒழுக்கம் மற்றும் பெற்றோருக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்க்கும் வகையிலும் மாணவர்கள் நன்றாக படித்து IAS, IPS மற்றும் கலெக்டர் ஆக வேண்டும். இதுவே எமது பள்ளிக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்கும் என்றும் சிறப்புரையாற்றினார். இவர்களுடன் பள்ளியின் தாளாளர் கூத்தரசன் உடனிருந்தார். நிகழ்ச்சியின் போது பள்ளியின் முதல்வர் டேனிஸ் ஜோசப், துணை முதல்வர் குமரேசன், பருகூர் பள்ளியின் முதல்வர் ஜல ஜெகஷி, வேப்பனப்பள்ளி முதல்வர் அன்பழகன் மற்றும் தூய மணி மாதையன் GR Ravichandran மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.